Dear plus one students, இப்போ இந்த கொஸ்டின் வந்து ஒரு த்ரீ மார்க்லேயோ டூ மார்க்லேயோ வரலாம். பென்சீனின் நைட்ரோ ஏற்ற வினை தருக. ஏன் ஃபைவ் மார்க்கில் கூட கேட்கலாம். Benzene C six H six, அடர் நைட்ரிக் அமிலம், அடர் சல்ஃபூரிக் அமிலம். அந்த கான் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து கான்சன்ட்ரேட்டட், அதாவது தமிழில் அடர் அப்படின்னு சொல்லுவோம். அடர் நைட்ரிக் அமிலம், அடர் சல்ஃபியூரிக் அமிலம், கந்தக அமிலம். உங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த அடர் நைட்ரிக் அமிலம், அடர் சல்ஃபியூரிக் அமிலத்துலேருந்து என்ஓ டூ ப்ளஸ் அப்படிங்கிற குரூப்பு கிரியேட் ஆகும். கீழே எழுதிருக்கோம் இல்லையா, H two S O four plus H N O three gives N O two plus. அதுக்கு பேர் நைட்ரோனியம் அயனி. அந்த நைட்ரோனியம் அயனி என்ன ஆகும் அப்படின்னா, பென்சீனில் இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக மேலே வந்து சேர்ந்துடும். அப்போ அந்த ஹைட்ரஜன் என்ன சார் ஆகும் அப்படின்னா, இந்த நைட்ரிக் ஆசிடில் இருக்க ஓஹெச் எடுத்துக்கிட்டு ஹெச் டூ ஓ போயிடும். இவ்வளோ தான். அப்போ பென்சீன் எழுதுறீங்க, அடர் நைட்ரிக் அமிலம், அடர் சல்ஃபூரிக் அமிலம், இல்லை ஆங்கிலத்திலே நீங்கள் con con means concentrated, C O N, nitric அமிலம் and con H two S O four gives nitrobenzene. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பென்சீன் மே மேலே வந்து ஒரு என்ஓ டூ போட்டுறீங்க. இதுக்கு பேர் நைட்ரோபென்சீன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபார்முலா வந்து C six H five N O two அப்படின்னு நம்ம சொல்லலாம், ப்ளஸ் ஹெச் டூ ஓ. சரிங்களா? சார், இதில் வந்து எலக்ட்ரான் கவர் காரணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானை கவர்வது. அப்போ யார் பாசிட்டிவோ அதை தான் சொல்லணும். இந்த எலக்ட்ரான் கவர் காரணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஓ டூ ப்ளஸ். அது என் மேலே ப்ளஸ் போட்டுக்கணும். அதுக்கு பேர் நைட்ரோனியம் அயனி. ஒன் மார்க்கில் கூட கேட்கலாம். நைட்ரோ ஏற்ற வினையில் எலக்ட்ரான் கவர் காரணி என்னன்னு கேட்கலாம். நைட்ரோனியம் அயனி என்ஓ டூ ப்ளஸ்.